ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மேனகா சிஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பிறந்தநாள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர். லாஸ்ட் இயர் நான் விஷ் பண்ணலன்னு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சாரி சிஸ்டர், ஒன்று நான் வந்து மறந்துருக்கணும், அப்படி இல்லைன்னா அன்னைக்கு டேயில் வந்து நான் வீடியோ போடாமல் இருந்திருக்கணும். இதுதான் ரீசன், மற்றபடி விஷ் பண்ணக்கூடாதெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக இந்த நாளை நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் எப்போதும் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக கோயிலுக்கெலாம் போயிட்டு வாங்க. அப்புறம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருடைய பையன் மித்ரன் குட்டிக்கு இன்றைக்கி வந்து பிறந்தநாள். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் குட்டி. இன்றைக்கி பிறந்தநாளை வந்து நல்லா கொண்டாடுங்க. அதுக்கப்புறம் நான் மித்ரன் குட்டிக்காக நான் கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அப்புறம் காஞ்சிபுரம் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வரும்போது நான் ஷேர் பண்ணுறேன். காஞ்சிபுரம் கோயில்களுக்கு போகணுன்னு தான் நினச்சிட்ருக்கேன். ஆனால் இது ஒரு காரணத்தினால வந்து அப்படியே தள்ளி போயிட்டே இருக்குது. கண்டிப்பாக வரும்போது உங்கள் வீட்டுக்கு அது வரேன். அப்படி வர முடியலனாலும் நம்ம கோயிலையாவது வந்து பார்க்கலாம் சிஸ்டர். உங்களுடைய அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அப்புறம் வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன்னா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம சேனலில் வந்து கிச்சன் க்ளீனிங் ரொட்டீனில் வந்து போட்டு இன்றைக்கி வந்து நம்முடைய கிச்சனில் ஷெல்ஃபு வந்து நான் க்ளீன் பண்ண போகிறேன். டீப் க்ளீனிங் தான் வந்து பண்ண போகிறேன். அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இவ்வளோ ஒன்று ரெண்டு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெகுலராக நிறைய வீடியோஸில் வந்து நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இன்னும் இப்போ நியூ சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும் அப்படிங்கிறனால தான் இதில் டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். பெரும்பாலும் க்ளீனிங் வேலைனாலே வந்து பசங்க வீட்டில் இருக்கிற அன்றைக்கி பிளான் பண்ணிப்பேன், அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே போல் க்ளீனிங் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற அன்றைக்கி காலையில் சமையல் வேலையை ரொம்ப சிம்பிளாக வந்து பண்ணிப்பேன். இல்லை காலையில் அறக்க பறக்க சமையல் டிஃபன் வந்து செஞ்சுட்டு அதிலே கொஞ்சம் டயர்டாகிடும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு க்ளீனிங் வேலை செய்கிறதுக்குள்ளேயே ஒரு போது போதுன்னு ஆகிடும், ரொம்ப டயர்டாகிடுவேனாலும். அதனாலே முடிஞ்ச அளவுக்கு காலையில் டிஃபன் வேலையை ரொம்ப சிம்பிளாக வந்து செஞ்சுப்பேன். இன்றைக்கி அது போல் தான் வந்து சப்பாத்தியும் முட்டை கிரேவியும் தான் வந்து பண்ணியிருந்தேன். ரெண்டு வேளைக்கும் இன்றைக்கி அதுதான். வாரத்தில் ஒரு நாளாக தான் நான் வந்து லஞ்சுக்கு வந்து சப்பாத்தி கொடுத்து அனுப்புவேன். காலையில் சாப்பிட்றதுக்கும் அதே தான். அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அவங்கள ஆஃபீஸ் அனுப்பி விட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். பசங்களுக்கு ஸ்கூல் லீவுங்கிறனால அவங்க லேட்டாக தான் விழுந்து எழுந்திரிச்சாங்க. அவங்க எழுந்திருக்கும் போது தான் நானும் வந்து அவங்களுக்கு சப்பாத்திலாம் போட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் என்னோடய கிச்சன் க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். சாதனாக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டை குழம்பு கிரேவி எதுவாக இருந்தாலும் உடச்சி ஊற்று பண்ணேன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் சாதனா பாக்க வந்து அது பிடிக்காது. அதனால் வேக வச்சு தான் வந்து அந்த முட்டை கிரேவி பண்ணியிருந்தேன். சாதனாக்காக அவள் உடச்சி ஊற்றி கேட்டதுனால சும்மா திருப்பி அந்த கிரேவி லைட்டாக சூடு பண்ணி ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி அவளுக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்ருந்தேன். கீழ் வீட்டில் வந்து கெஸ்ட்டு வந்திருக்கிறாங்க, ஆன்ட்டியோட பொண்ணு வந்திருக்கிறாங்க. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக அவங்க பேரன் தான் வந்து இங்கே மேலே வந்து விளையாண்டுட்டு இருந்தான். வெற்றிக்குட்டிக்கு அந்த பையன் இருக்கிறனால ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. ரெண்டு பேரும் நல்லா விளையாடுறாங்க. அவனுக்கு ஒரு ஆள் கிடச்சிருச்சு வெற்றிக்குட்டிக்கு விளையாடுறதுக்கு. அந்த குட்டி பையன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக வந்து பேசுவாங்க. அவங்க பேசுகிறது கேட்டுகிட்டு இருக்கணும் போல் இருக்கும். நான் அவனை பேச வச்சு பார்த்துட்டு நான் வேடிக்கை பார்ப்பேன் நான். ஏன்னா அந்தளவுக்கு அழகாக வந்து பேசுவான். கொஞ்சமாக தோசை மாவும் வந்து இருக்குது. சப்போஸ் மதியம் பத்தலைன்னா தோசையும் வந்து ஊற்றிப்பேன். அப்படி பசங்க சாப்பாடு கேட்டால் கூட சாப்பாடு வந்து வடித்து கொடுத்துப்பேன். பசங்க என்ன கேட்குறாங்களோ அதுமாரி வந்து மதியத்துக்கு செஞ்சு கொடுத்துருவேன். கிரேவியும் கொஞ்சம் இருக்குது, தயிர் கொஞ்சம் இருக்குது, அதோட விட்டாச்சு.
சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ஒரு அரை மணி நேரம் போல் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் நான் என்னோடய கிச்சன் வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறமா மளிகை பொருட்கள் வாங்கினது வந்து எதுவுமே வந்து இன்னும் பாக்ஸ்லலாம் கொட்டி வைக்கல. பெரும்பாலும் மாதத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மளிகை பொருட்கள்லாம் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கிற அந்த பாக்ஸு, செம்படம், வாளி இது எல்லாமே வந்து நல்லா விளக்கி காய வச்சுட்டு திருப்பி தான் ரீஃபில் பண்ணி வைப்பேன். ஒவ்வொரு மந்த்து கொஞ்சம் அலுப்பாக இருக்கிறப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சும்மா வந்து ஒரு ஈர துணியெல்லாம் தொடச்சி விட்டுடுவேன். அடுத்த மாதம் தான் வந்து அதுமாரி வந்து பண்ணுவேன். இப்போல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனமாகிடுச்சு. இதுக்கு முன்னாடியெல்லாம் ரெகுலராக மந்த்லி ஒன்ஸ் வந்து நான் கண்டிப்பாக அது பண்ணிட்டு தான் இருந்தேன். அப்புறம் வாய்ஸ் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏறி இறங்குற மாதிரி தான் இருக்குது வாய்ஸை. நான் வீடியோ செக் பண்ணும்போது எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ஏன்னா ஃபோன் வந்து நான் வீடியோ எடுக்கும்போது ட்ரைபேடில் வச்சு எடுக்கும்போது ஆல்ரெடி ட்ரைபேடு உடஞ்சி தான் இருக்குது. அது வெயிட்டு தாங்காமல் கீழே விழுந்து திருப்பி ஸ்பீக்கரில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதா என்னன்னு தெரியல. அது ஒரு மாதிரி கொர கொரன்னு வந்து சத்தம் கேட்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் முன்னாடி மாதிரிலாம் வந்து சுறுசுறுப்பே வந்து இல்லைங்க. எனக்கே வந்து நல்லா தெரியுது. முன்னாடிலாம் ரொம்ப ஆக்டிவாக இருப்பேன். இப்போல்லாம் வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக தான் இருக்குது. எந்த ஒரு வேலையை செய்யணுன்னாலே வந்து ரொம்ப அலுப்பாகவும் இருக்குது. இன்றைக்கி நாளைக்குன்ட்டு வந்து இழுத்துகிட்டே தான் போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதமாகவே அப்படி தான் வந்து போயிட்டுருக்குது. உடம்பு கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் ஏதாவது வந்து வந்துகிட்டே தான் இருக்குது. அதனாலே வேலை செய்யணுன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு வந்து இல்லை. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மளிகை பொருட்கள் வாங்குறதுக்கு முன்னையே வந்து இந்த கிச்சனில் இருக்கிற பாக்ஸ் எல்லாமே வந்து விளக்கி வச்சுருப்பேன் ரெடியாக. வாங்கிட்டு வந்ததுமே வந்து திருப்பி ரீஃபில் பண்ணிடலான்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா மளிகை பொருட்கள் வாங்கிட்டு வந்து அடுத்த 2 நாளுக்குள்ளேயே வந்து இந்த கம்ப்ளீட்டாக அந்த வேலை எல்லாமே வந்து முடிச்சிடுவேன். ஆனால் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சோம்பேறியாக தாங்க இருந்தேன் நான். எப்படா இந்த வேலையை செய்கிறதுனே வந்து கொஞ்சம் தள்ளி போயிட்டே தான் இருந்தது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மாதம் பாதி மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மளிகை பொருள் வாங்கி ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த க்ளீனிங் வேலையை இப்போ தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். கரெக்டாக ஒரு 2 ஹவர்ஸ் ஆகும் எனக்கு. இந்த மளிகை பொருட்கள் கொட்டி வச்சுருக்கிற அந்த பாக்ஸு, அந்த சம்படம், அதுக்கு மேலே இருக்கிற அந்த ஷெல்ஃபில் இருக்கிற அந்த வாளி, பெரிய பெரிய சம்படம், இந்த 3 ஷெல்ஃப் மட்டும்தான் இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு நல்லா விளக்கி காய வச்சுட்டு அந்த ஷெல்ஃப் எல்லாமே வந்து நல்லா தூசி தட்டி விட்டுட்டு நல்லா தொடச்சிட்டு திருப்பி வாங்கிட்டு வந்த மளிகை பொருட்கள் எல்லாமே வந்து ரீஃபில் பண்ணி வைக்கிறேன். அவ்வளோதான். ஒவ்வொரு ஷெல்ஃபாக தான் வந்து நான் விளக்கிட்டு இருந்தேன். விளக்கி வைக்க வைக்க சாதனா குட்டி தான் கொண்டு போய் காய வச்சுட்டு இருந்தேன். அப்பப்போ அதை நிமித்தி வைக்கிறது அது அவளுடைய வேலை. ஃபஸ்ட்டு இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் விளக்கி காய வச்சாச்சு. அடுத்து இந்த செம்படம் ஐட்டம்லாம் எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா சிங்க்கு நம்மளுக்கு சின்னதுங்கிறதுனால எல்லாத்தையும் மொத்தமாக வாரி போட்டு விளக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் பார்ட் பார்ட்டாக வந்து விளக்கிட்டு இருந்தேன். இந்த வீட்டுக்கு வந்து புதுசுலலாம் வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தேன் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எல்லாத்தையுமே வாரி கொண்டு போய் மொட்டை மாடியில் போட்டு விளக்கி அப்படியே காய வச்சு மொத்தமாக எடுத்துகிட்டு வருவேன் நான். சாதனா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன். அப்போல்லாம் அப்படி பண்ணிகிட்டு இருந்தேன். அந்தளவுக்கு சுறுசுறுப்பாக இருந்தேன். மேலே கீழே ஏறி ஏறி இறங்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் இப்போல்லாம் வந்து அதுமாரி பண்ண முடியறதில்ல. அது இல்லாமல் வெயிலும் இப்போ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுங்க. உட்காந்து விளக்கறதுக்கும் முடியல காலை டைம்லலாம். அதனால இங்கே கிச்சன்லேயும் சிங்க்லேயும் நின்று விளக்கிட்டு அப்படி வெளியில் வராண்டா படிக்கட்டில் வந்து காய வச்சுக்கிறது.
மேலே ஏறி இறங்குறதுக்கு கொஞ்சம் அலுப்பாக இருக்குது. நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறதுனால இப்போ இதுமாரி மொத்தமாக நம்மளுக்கு டைம் கிடைக்கும் போது இதுமாரி எல்லாத்தையும் போட்டு விளக்கி காய வச்சு ரீஃபில் பண்ணுறோம். இப்போ இதே வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து செய்கிறது ரொம்ப கஷ்டம்தான். லீவ் கிடைக்கிற ஒரு நாளையும் வந்து அவங்களுக்கு மற்ற மற்ற வேலைகள் வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து செய்கிறதுக்கு நேரமே இருக்காது. 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுக்குலாம் ரெகுலராக சொல்கிற டிப்ஸு தான். நீங்கள் சமையல் வேலையை பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஷெல்ஃப் இல்லை ஒவ்வொரு ரோன் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு மளிகை பொருட்கள்லாம் காலி ஆகிடுச்சுன்னா அந்த பாக்ஸ் வந்து அப்படியே கையோடவே பாத்திரம் விளக்கும் போதே விளக்கி நீங்கள் காய வச்சுட்டு ரீஃபில் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈர துணியால் வச்சு அப்பப்போ வந்து டைம் கிடைக்கும் போது, அதாவது சமையல் செய்கிற கேப்பில் நீங்கள் ஒவ்வொரு பாக்ஸை வந்து தொடச்சி எடுத்து வச்சு பாக்ஸோ செம்படமோ தொடச்சி வச்சிட்டிங்கன்னா கூட பார்க்க பளிச்சுன்னு தான் வந்து இருக்கும். இதுமாரி மொத்தமாக விளக்கி காய வைக்கணும்னா நீங்கள் லீவ் நாட்கள் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி பசங்களை ஹஸ்பண்ட்லாம் என்றைக்கு லீவ் போட்டு வீட்டில் இருக்கிறாங்களோ அன்றைக்கி இந்த வேலையை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொன்னீங்கன்னா பண்ணுவாங்க. உங்களுக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். குடும்பத்தோடு வேலை செய்யும் போது அது ஒரு தனி ஒரு சந்தோஷம் தாங்க. நாங்கள் மேக்ஸிமம் அப்படி தான் வந்து பண்ணுவோம். பசங்களுக்கு லீவ் டைமில் இதுமாரி நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு இந்தந்த வேலைகள் இப்படி தான் வந்து செய்யணும்னு நம்ம சொல்லி கொடுத்துட்டே வந்து நம்ம செய்யலாம். பசங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு பழக்கத்துக்கு வந்து வரும். பார்த்திங்கன்னா மொத்தமாக அந்த ஒரு 3 ஷெல்ஃபில் இருந்தது எல்லாமே எடுத்து விளக்கி காய வச்சு கொண்டு வந்து உள்ளேயும் வச்சாச்சு. உள்ளே வைக்கிறதுக்கு சாதனா தான் எல்லாமே கொண்டு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன் வைக்கிறதுக்கு. நானும் 2 பேருமா இருந்தால் வந்து சேர்ந்து பண்ணிகிட்டு இருந்தோம். ரீஃபில் பண்ணுற வேலை தான் இதை நானே வந்து பண்ணிவிடுவேன். சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, கிச்சனில் உங்களுக்கு பாத்திரங்கள் நிறைய வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது பார்க்கும்போது அவங்க சொல்கிற மாதிரியே தான் வந்து தோணுது. இருந்தாலுமே இந்த மளிகை பொருட்கள்லாம் கொட்டி வச்சுருக்கிற அந்த பாக்ஸு செம்படத்தில் எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்று வச்சுருக்கிறேன். இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் தான் வந்து வாங்கினது. அந்த செம்படம் ஐட்டம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து நிறைய கிஃப்டாக வந்தது தானே தவிர அதெல்லாம் நான் வாங்கினது கிடையாது. அது மேலே தூக்கி வச்சு லாஃப்ட்டில் வச்சு எதுக்கு வேஸ்ட்டாக வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கணுங்கிறனால தான் எடுத்து வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். நம்மளுக்கு கிச்சனில் ஷெல்ஃப் நிறைய இருக்கிறதுனால தான் வந்து நான் எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அதுமாரி செம்படத்தெல்லாம் அப்படி என்ன தான் வச்சுருக்கீங்கன்னு வேறு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு செம்படத்துலேயும் ஒவ்வொரு மாவு ஐட்டம்லாம் வந்து வச்சுருப்பேன். அதுமாரி வந்து இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, செம்படத்துலலாம் வந்து வச்சுருக்கும் போது உள்ளே என்ன இருக்குதுன்னு வந்து தெரியாது இல்லைங்களா, அது எப்படி எடுப்பீங்கன்னு வந்து கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் முன்னாடி கேட்டிருந்த கமெண்ட்டில் தான், இப்போ கிடையாது. இதெல்லாம் அவங்களுக்கு கமெண்ட்லேயே வந்து நான் பதில் சொல்லிவிட்டேன். இருந்தாலும் சரி இதில் சொல்லும்போது உங்களுக்கு ஒரு டிப்பு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குமே அப்படிங்கிறனால இதில் ஷேர் பண்ணுறேன். இதுமாரி ஸ்டிக்கர் வந்து நீங்கள் ஒட்டி விட்டுட்டு, ஸ்டிக்கர் இல்லைன்னா ஒரு A4 ஷீட்டில் பேப்பர் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் வந்து என்னென்ன மாவு ஐட்டம்லாம் அந்த பேரெலாம் எழுதி வச்சு அந்தந்த செம்படத்தில் ஒட்டி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எடுக்க வைக்க கொஞ்சம் ஈஸியாக வந்து இருக்கும். அதில் இன்னொரு டிப் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து அந்த ஸ்டிக்கர் ஒட்டினதுக்கப்புறம் மேலே செல்லோ டேப் வச்சு ஒட்டி விட்டுட்டிங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்து வாஷ் பண்ணும்போது அது அந்த நம்ம எழுதியிருக்கிற நேம் அந்த ஸ்டிக்கர் வந்து எடுத்துகிட்டு வராமலே வந்து இருக்கும். ஆனால் நான் செல்லோ டேப் வந்து இப்போ ஒட்டலை, சும்மா ஸ்டிக்கர் மட்டும் தான் வந்து ஒட்டி வச்சுருக்கிறேன். அந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டினதை எடுக்கிறது ரொம்ப ஈஸி தான். லைட்டாக வந்து அடுப்பில் ஹீட்டாக அடுப்பு எரியும் போது லைட்டாக அந்த ஹீட்டில் காமிக்கும் போது அந்த ஸ்டிக்கர் எடுத்துகிட்டு வந்துடும் ஈஸியாக. அதே போல் அந்த மாவு ஐட்டம், இந்த ரவா, மைதா, கோதுமை, ராகி மாவு இந்த மாதிரி ஐட்டம்லாம் நான் பாக்கெட்டோடு தான் வந்து அந்த செம்படத்துக்குள்ளே வந்து வைப்பேன். ஏன்னா நெக்ஸ்ட் டைம் எடுத்து நம்ம விளக்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து வாங்குகிற பாக்கெட் ஐட்டம் வந்து இந்த டேட்டு மேனுஃபேக்சரிங் டேட்லாம் பார்த்து வாங்க மாட்டோம் இல்லைங்களா, டக்குன்னு எடுத்து பில் போட்டு வாங்கிட்டு வருவோம். மெயினாக வந்து அந்த இது எக்ஸ்பைரி டேட் பார்க்கறதுக்காக தான் வந்து நான் அந்த பாக்கெட்டோடவே வந்து வைக்கிறது.
இதே பெரிய பெரிய பாக்கெட்லாம் வாங்கினாங்கன்னா, 1 கிலோ அளவுலாம் வாங்கினாங்கன்னா சீக்கிரம் காலி ஆகுது இல்லைங்களா? சில மாவு ஐட்டங்கள்லாம் வந்து கொஞ்சம் ரேராக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை மாரிலாம் வந்து யூஸ் பண்ணும்போது நீங்கள் பாக்கெட்டோடு வச்சு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் அரை அரை கிலோ தான் வாங்குறதுனால எனக்கு சீக்கிரமாகவே அந்த மாதத்துலேயே வந்து காலியாகிடும். இருந்தாலுமே நான் பாக்கெட்டோட தான் அந்த செம்படத்துக்குள்ளே போட்டு வைப்பேன். நெக்ஸ்ட் டைம் வந்து எனக்கு விளக்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் செம்படம்லாம். அதேமாரி மளிகை பொருட்கள் எப்போதுமே நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா ஹோல்சேல் கடையில் வந்து வாங்குங்க, ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த சூப்பர் மார்க்கெட்டு, இந்த ரிலையன்ஸ் மால் அங்கெல்லாம் போய் வாங்குறத விட இங்கே ஹோல்சேல் கடையில் வாங்கும்போது உங்களுக்கு ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதேமாரி வந்து நான் எப்போதுமே இந்த லூஸ் ஐட்டம் தான் வந்து வாங்குவேன், லூஸில் தான் வந்து வாங்குவேன். அப்படி வாங்கும்போது இன்னமும் ரேட்டு ரொம்ப கம்மியாகும். அந்த வாங்குகிற அந்த மளிகை பொருட்களை இந்தமாரி கவரில் தான் கட்டி கொடுப்பாங்க. அந்த கவரையும் வந்து நான் தூக்கி போட்டுற மாட்டேன், அதை வந்து டஸ்ட்பினுக்கு யூஸ் பண்ணிப்பேன். நம்ம இப்போ சாப்பிட்ற வேஸ்டேஜெல்லாம் அதில் எடுத்து போடுறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் அந்த சாமி படங்களுக்கு வைக்கிற பூவெல்லாம் வந்து எடுத்து வைக்கிறதுக்கெலாம் அந்த கவர்லாம் குட்டி குட்டி கவர் எனக்கு யூஸ் ஆகும். அதனால் அதையும் தூக்கி போட்டுற மாட்டேன். போல் இந்த ஷெல்ஃபில் வந்து அந்த பாக்ஸ்லாம் வைக்கிறதுக்கு இந்த தெர்மோகோல் தான் மேலே வந்து நியூஸ் பேப்பரை வந்து கவர் பண்ணி ஒரு படிக்கட்டு மாரி செட் பண்ணி அதில் வந்து அடுக்கி வச்சுருப்பேன். இப்படி பண்ணும்போது அந்த பின்னாடி இருக்கிற பாக்ஸ் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் அந்த பாக்ஸில் என்ன இருக்குதுங்கிறது கொஞ்சம் ஹைட்டில் இருக்கும்போது நம்மளுக்கு பார்க்கும்போதே வந்து தெரியும். அதனால் அப்படி பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கவும் கொஞ்சம் அழகாக இருக்கும். அதனால தான் இதுமாரி செட் பண்ணி வச்சுருக்கிறேன். தெர்மோகோல் இந்த கார்ட்போர்ட் பாக்ஸ்லாம் நம்ம கிச்சனில் அதிகமாக யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக கரப்பான்பூச்சிகள் வந்து நிறைய வரதான் செய்யும். அதுக்கு தான் நான் வந்து அந்த நாஃப்தலின் பால்ஸ்லாம் கொஞ்சம் உடச்சி உடச்சி அங்கங்கே இடையில வந்து போட்டு விட்டுருவேன். அந்த வாசனைக்கு வந்து வராது. அதுமாரி சோடமும் வந்து நுணுக்கி போட்டு வச்சிட்டிங்கன்னா எறும்பு தொல்லைகள் வந்து இருக்காது. அந்த சோடு வாசத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா கரப்பான்பூச்சி வராது. கிச்சனில் ஒரு சைடு இருக்கிற அந்த 3 ஷெல்ஃப் தான் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணியிருக்கிறோம். ஒரு 2 ஹவர்ஸ் ஆச்சு. எனக்கு கிச்சனை மட்டுமே வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணணுன்னா, ஃபுல்லாக டீப் க்ளீனிங் பண்ணணுன்னா கரெக்டாக ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் ஆகும் ஃபுல்லாக டீப் க்ளீனிங் பண்ணுறதுக்கு. ஒரே அடியாக பண்ண முடியல. இப்போல்லாம் வந்து அப்பப்போ ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வேலைகள் வந்து எடுத்துக்கிறது. அன்றைக்கி பூஜை ஷெல்ஃப் க்ளீன் பண்ணேன், இன்றைக்கி இந்த ஷெல்ஃப், இன்னொன்று நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணணும். அப்புறம் கவுண்டர் டாப் கீழே இருக்கிற ஷெல்ஃபு மேலே லாஃப்ட்டுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு 4லேருந்து 5 நாள் ஆகும். அது அப்பப்போ எனக்கு ஃப்ரீ டைம் எப்போ கிடைக்குதோ, எப்போ எனக்கு தோணுதோ அந்த க்ளீனிங் வேலையை வந்து நான் பண்ணிகிட்ருப்பேன். மளிகை பொருள்லாம் வாங்கிட்டு வந்து அந்த பாக்ஸ்லாம் வந்து விளக்கி காய வச்சு அதில் ரீஃபில் பண்ணி அதுமாரி அடுக்கி வைக்கும் போது பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கும். அந்த ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த மளிகை பொருட்கள்லாம் காலியாக ஆக எம்டியாக இருக்கும்போது பார்க்க ஒரு மாதிரியாக இருக்கும். எப்போதுமே என்னோடய கிச்சனை நான் இப்படி தாங்க வந்து க்ளீன் பண்ணி என்னோடய கிச்சனை வந்து பார்க்க அழகாக வந்து வச்சுக்குவேன். நான் இதில் சொல்லியிருக்கிற 1-2 டிப்ஸ் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அது இல்லாமல் புதுசாக வந்து நம்மளுடைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ், அதுக்கப்புறம் புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஃபைனலாக கிச்சன் க்ளீனிங் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக பெருக்கின்னு தள்ளியாச்சு. சாதனா குட்டி வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் மெலன் இருந்தது, அவள் தான் வந்து ஜூஸ் போட்டு கொடுத்தா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி என்னுடைய கிச்சன் க்ளீனிங் விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மட்டும் வீடியோ லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.